தற்போது நம்மோடு நேரலையில் இணைந்திருக்கிறார் அதிமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் திரு கே பி முனுசாமி அவர்கள். அவர்களோடு பேசலாம். வணக்கம் சார். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்கள இந்துத்துவ தலைவர் என்று பாஜக தற்போது சொல்வதற்கான காரணமாக என்ன இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு அரசியல் உள்நோக்கத்தோடு இந்த கருத்தை திரு அண்ணாமலை அவர்கள் கூறியிருக்கிறார்கள். திராவிட இயக்கத்தினுடைய வரலாறு தெரியாமல் திரு அண்ணாமலை இந்த கருத்தை கூறியிருக்கிறார். எனவே இந்த திராவிட இயக்கத்தினுடைய வரலாறை இங்கே நான் நினைவு நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். இந்திய திருநாடு சுதந்திரம் அடைந்த பின்பு தமிழகத்திலே வாழ்கின்ற மக்கள் மூட நம்பிக்கைகளோடு வாழ்ந்தவர்கள். நீண்ட காலம் ஒரு கூட்டம் தமிழக தமிழகத்தில் இருக்கின்ற மக்களை அடிமைகளாக வைத்துக் கொண்டிருந்த காலம். அப்படி அடிமைகளாக இருக்கின்ற மக்களை, மூட நம்பிக்கையோடு வாழ்கின்ற மக்களை பகுத்தறிவோடு சிந்தனையோடு வெளிப்படுத்திக் கொண்டு வருவதற்காக பேரறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கினார்கள். அப்படி உருவாக்கி பட்டி தொட்டிகள் எல்லாம் பகுத்தறிவு சிந்தனைகளை வெளிப்படுத்தி பெரியாருடைய சிந்தனைகளை உடனே சேர்த்து பட்டி தொட்டியெல்லாம் சென்று மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அரசியல் கட்சியை உருவாக்கி இந்திய துணைக்கண்டத்தில் குறைந்த காலத்தில் தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திய இயக்கம் திராவிட இயக்கம். அப்படி ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியதன் காரணமாக தமிழக மக்கள் பகுத்தறிவு சிந்தனையோடு வர ஆரம்பித்தார்கள். மேட்டுக்குடியில் இருந்த அந்த அதிகாரம் சாதாரண மக்களிடத்திலும் எடுத்துச் செல்லக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தவர் பேரறிஞர் அண்ணா பெருந்தகை அவர்கள். அந்த இயக்கத்தினுடைய இரண்டாவது தலைமையேற்றவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பேரறிஞர் அண்ணா வகுத்த கொள்கைகளை தலைமையேற்கொண்டு ஆட்சி நடத்தினார். புரட்சித் தலைவர் மறைவுக்கு பின்பு இந்த இயக்கத்தை காப்பாற்றி அண்ணாவினுடைய கொள்கைகளை தலைமை நிறுத்தி இந்த கொள்கையை முன்னிறுத்தி ஆட்சி நடத்தியவர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். திராவிட இயக்கத்தினுடைய மூன்றாவது தலைவராக திராவிட இயக்கத்தினுடைய பரிமாண வளர்ச்சியாக உருவாக்கியவர் இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதற்கு ஒரே ஒரு உதாரணம், இந்திய துணைக்கண்டத்தில் எந்த மாநிலத்திலும் கொண்டு வரப்படாத இட ஒதுக்கீட்டு கொள்கையை உச்சநீதிமன்றம் சென்று வெற்றி பெற்று தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட அந்த சமூக மக்களுக்கு கல்வியிலும் இட வேலைவாய்ப்பிலையும் வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தவர் இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவர்கள் வாழ்ந்த காலம் வரை திராவிட கொள்கையோடு வாழ்ந்தார்கள். அவரை பொறுத்தவரையில் தனிப்பட்ட முறையில் இறை நம்பிக்கையுடையவர்.
இறை நம்பிக்கை உடையவராக இருந்தாலும் கொள்கையில் மாறாமல் தான் ஏற்றுக்கொண்ட தலைவனுடைய கொள்கையோடு வாழ்ந்து வாழ்க்கையை முடித்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இந்த சிறுபிள்ளைத்தனமாக பேசுகின்ற திரு அண்ணாமலை போன்றவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், இந்துத்துவா கொள்கைக்கும் பிஜேபிக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? நீங்கள் மதம் சார்ந்த அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். எங்களை பொறுத்தவரையில் மக்களுடைய நலன் சார்ந்த அரசியலை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி நலன் சார்ந்த அரசியலை செய்த காரணத்தினால்தான் இன்று தமிழகம் அனைத்து துறைகளிலும் முன்னிலை வகிக்கிறது என்று சொன்னால் அதற்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முக்கிய முதல் காரணம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அண்ணாமலை, திருமிகு தமிழிசை சவுந்தரராஜன் இவர்களுடைய இந்த கருத்துக்களை, அதாவது இந்துத்துவா தலைவர் என்று அவர்கள் திருமிகு ஜெயலலிதா அவர்களை சொல்றத புகழ்ச்சின்னு பாக்குறீங்களா அல்லது ஒரு குறிப்பிட்ட மத அடையாளம் பூசப்படுவதாக பாக்குறீங்களா?
திரு அண்ணாமலை அவர்கள் இந்த கருத்தை சொல்வதற்கு ஒரு ஒரு சில மாதங்களுக்கு முன்பு இதே அண்ணாமலை புரட்சி தலைவி அம்மா அவர்களை என்ன விமர்சனம் செய்தார்கள் என்பதை உங்களை போன்ற ஊடகங்களிலே வெளிப்படுத்தியிருக்கிறீர்கள். அப்படி வெளிப்படுத்தியிருக்கின்ற நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள், எவ்வளவு பெரிய சந்தர்ப்பவாத அரசியல்வாதியாக திரு அண்ணாமலை விளங்கி கொண்டிருக்கிறார். எங்களை பொறுத்தவரை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொள்கை பிறழாதவர், இறை நம்பிக்கையுடையவர். அதற்கு ஒரு உதாரணம், இந்த இடஒதுக்கீட்டு கொள்கையில் வெற்றி பெற்றதின் காரணமாக திராவிட கட்சியினுடைய தலைவர் திரு வீரமணி அவர்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு சமூக நீதி காத்த வீராங்கனை என்ற பட்டத்தை வழங்கியவர். எனவே கொள்கை மாறாத ஒரு தலைவராக இருக்கின்றவரை மறைந்த பின்பு இப்படி கொள்கை இல்லாத சில தலைவர்கள் கருத்தை சொல்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா செய்த நிறைய விஷயங்களை குறிப்பிட்டீங்க. இப்போ அண்ணாமலை சொல்லும் போதும் அவர் செய்த அந்த ராமர் கோயிலுக்கான ஆதரவு கொடுத்த விஷயங்கள், கரை சேவைக்கு ஆதரவு தெரிவித்தார், ஆட்களை அனுப்பினார் போன்ற விஷயங்களை எல்லாம் குறிப்பிட்டு அவர் தீவிர இந்துத்துவ தலைவராக இருந்தார் அப்படின்றத உறுதியாக சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க.
தெய்வ நம்பிக்கையோடு ஒரு தலைவர் ஒரு மனிதர் இருக்கின்ற பொழுது, தலைவர் என்பதை விட தெய்வ நம்பிக்கையோடு ஒரு மனிதர் இருக்கின்ற பொழுது அந்த தெய்வத்திற்கு ஒரு நிந்தனை வருகிறது என்று சொன்னால் அந்த நிந்தனையிலிருந்து வெளிக்கொண்டுவதற்காக சில கருத்துக்களை சொல்வது என்பது ஒரு இயல்பான எண்ணம். அந்த எண்ணத்தை வைத்துக்கொண்டு இந்துத்துவ கொள்கையோடு புரட்சித் தலைவி அம்மாவில் இருக்கிறார்கள் என்பதை தனக்கு வசதியாக மாற்றிக்கொள்ளுகின்ற இந்த சந்தர்ப்பவாத பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களுக்கு நான் ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். நேரம் வரும்பொழுதும் காலம் வரும்பொழுதும் தங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு ஜந்து இருக்கிறது. அந்த ஜந்தை போல இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதை தயவு செய்து நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்துத்துவா என்ற கொள்கை குறித்த தவறான புரிதல் காரணமாகத்தான் ஜெயலலிதாவை இந்துத்துவா தலைவர் என்று சொல்வதற்கு அதிமுகவினர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு திருமிகு தமிழிசை சொல்றாங்க. இதற்கு உங்களோட பதில்?
இந்துத்துவா கொள்கைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திராவிட கொள்கைக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. இந்த இறை நம்பிக்கையோடு ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற ஒரு கூட்டம் ஆண்டாண்டு காலமாக எங்கள் மக்களை அடிமையாக வைத்திருக்கின்ற அந்த கூட்டத்தை எதிர்த்து போராடி வெற்றி கண்ட இயக்கம் தான் திராவிட இயக்கம். எனவே இந்த இந்துத்துவா என்ற வார்த்தையை பயன்படுத்தி மீண்டும் தமிழகத்தில் அவர்கள் நுழைவதற்கு முயற்சி செய்கின்றார்கள். அந்த கூட்டத்தை அடையாளம் கண்டு இந்த திராவிட இயக்கத்தினுடைய முன்னோடி தலைவர்களும் தொண்டர்களும் விரட்டி அடிப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜெயலலிதாவுடைய இந்துத்துவா கொள்கையிலிருந்து தற்போது அதிமுக பிறழ்ந்து விட்டது, அதனால் அந்த வெற்றிடத்தை பாஜகவால் தான் நிரப்ப முடியும் என்ற கருத்தையும் சேர்த்து திரு அண்ணாமலை சொல்லியிருக்கார். இதற்கு உங்களோட பதில் என்ன?
அவருடைய கருத்தை மறந்துவிட்டார். ஒரு தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி சேர்ந்த பின்பு அந்த தேர்தலுக்கு பின்பாக அடுத்ததாக கட்சி தொண்டர்களிடத்திலையும் மக்களிடத்திலையும் மிக வலுவான ஒரு கருத்தை முன்வைத்தார் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இனி நான் இருக்கின்ற வரையில் எந்த காரணத்தை கொண்டும் பாரதிய ஜனதா கட்சியோடு நான் கூட்டு வைத்துக் கொள்ள மாட்டேன் என்று அழுத்தம் திருத்தமாக ஒரு கருத்தை அவர் பதிய வைத்து அதையே நடைமுறைப்படுத்தி காட்டினார். அப்படி நடைமுறைப்படுத்தி காட்டிய ஒரு முக ஒரு உன்னத தலைவரை தங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்காக திரு அண்ணாமலை அவர்களும் திருமதி முன்னாள் கவர்னர் அவர்களும் இந்த கருத்தை பயன்படுத்திக் கொள்வது என்பது ஒரு வெட்கக்கேடான விஷயம். மக்களிடத்தில் செல்லுங்கள், மக்களிடத்தில் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள், மக்கள் ஏற்றுக்கொண்டால் உங்கள் கட்சி வளர்கிறது. அதை விட்டுவிட்டு ஒரு தனிப்பட்ட தலைவரை முன்னிறுத்தி அந்த தலைவரை மீது வேறு விதமான ஒரு கருத்தை சொல்லி எங்களை போன்றவர்கள் மீது கோபப்படுகின்ற வகையிலும் வேகப்படுகின்ற வகையிலும் நீங்கள் செயலாற்றுவது என்பது ஒரு அரசியல் நாகரிகமற்ற செயல் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
இல்ல, இப்போ அவர் இந்துத்துவா தலைவர் தான், அதை வந்து அதிமுகவினர் மறுத்தாங்கன்னா அவங்க கூட விவாதம் செய்யறதுக்கு தயார் என்ற அளவுக்கு உறுதியா சொல்றாரே திரு அண்ணாமலை.
இவர் யார்? நேற்று வந்த பெய்த மழையில் நின்று முளைத்த காளான். இவரோடெல்லாம் நாங்கள் விவாதம் செய்வதற்கு நாங்கள் என்ன அவ்வளவு அனுபவம் குறைந்தவர்களா? ஏதோ இவர்கள் தேவைகளுக்காக எங்களை பயன்படுத்துவதற்கு முயற்சி செய்கிறார்கள். அந்த முயற்சியில் நிச்சயமாக அவர்கள் மிகப்பெரிய அளவிலே தோற்கடிக்கப்படுவார்கள். அந்த தோற்கடிக்கப்பட்ட நிகழ்வு நடந்து முடிந்த நாடாளுமன்றத்திலே தமிழகத்தில் தெரியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாடு வந்த போதும் எம்ஜிஆர் ஜெயலலிதா குறித்து பாராட்டி பேசியதை பார்க்க முடிந்தது. தற்போது அண்ணாமலையும் பேசுகிறார். இதுல ஒரு பேட்டர்னை பாஜக ஃபாலோ பண்ணுது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கரெக்ட், உண்மையான வார்த்தை. கிராமத்தில் சொல்லுவாங்க, முன்னேறு சரியா போனா பின்னேறும் சரியா வரும்னு சொல்லுவாங்க. முன்னேறு ஓட்டுகின்ற திரு நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய அரசியல் ஆதாயத்திற்காக எங்க தலைவரை புகழ்ந்து கொண்டிருக்கிறார், அவருடைய ஆதாயத்திற்காக. அதை போலதான் முன்னேறிலே நடத்தி சென்று கொண்டிருக்கின்ற நரேந்திர திரு நரேந்திர மோடியை பின்பற்றுகின்ற திரு அண்ணாமலையும் அதை பின்பற்றி சொல்கிறார். அவ்வளவுதான், வேறொன்றும் இல்லை.
ஓ, அதிமுக வாக்குகளை பாஜக பெறுவதற்காக இந்த முயற்சியை மேற்கொள்றாங்க அப்படின்னு சொல்றீங்க. அப்படி மாறிடுமா? ஜெயலலிதா அவர்களை புகழ்ந்து பேசுறதன் மூலமாக அதிமுகவோட வாக்குகள் பாஜகவுக்கு போயிடுமா? அந்த அளவுக்கு பலவீனமா இருக்கு அப்படின்னு பார்க்கணுமா?
நான் நீங்க சொன்ன கருத்திலிருந்து மாறுபடுகிறேன். நான் கூறிய கருத்தின் அடிப்படையில் அதிமுக வாக்குகள் மாறும் என்ற பயத்தில் இல்லை. அதிமுக வாக்கு என்பது அந்த வாக்கு வங்கி ஐம்பது ஆண்டு காலமாக எங்களிடத்தில் இருக்கிற சொத்து. அதை யாராலும் எடுத்து செல்ல முடியாது, திருடி செல்ல முடியாது, பிடுங்கிக் கொள்ள முடியாது. அவ்வளவு தொன்மையானவர்கள், திறமை மிக்க வாக்காளர் பெருமக்கள், தொண்டர்கள். எனவே எங்களுடைய வாக்குகளை அவர்கள் பறிக்க முடியாது. மாறாக அவர்கள் கூறி பார்க்கிறார்கள் எதையாவது கிடைக்குமா என்று. ஆனால் நிச்சயமாக அவர்கள் ஏமாற்றம் அடைவார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இறுதியான கேள்வி, ஜெயலலிதா அவர்கள் இந்துத்துவா தலைவர் என்று சொல்லப்படுவதற்கான மறுப்பு அதிகாரப்பூர்வமாக அதிமுக தரப்புல ஒரு அறிக்கையாகவோ ஏன் வெளியிடப்படலை இப்ப வரைக்கும்?
தேவையில்லாதவர்கள் சொல்லுகின்ற கருத்துக்களை எல்லாம் தேவையில்லாத இடத்திலிருந்து வர வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் இந்த வணக்கம் தமிழகத்தில் வேறு பல நாட்டினுடைய பிரச்சனைகள் அதை பற்றி நீங்கள் கேட்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு தான் நான் இங்கே அமர்ந்தேன். ஆனால் ஒரு தனி மனிதரை முன்னிறுத்தி, ஒரு தனிப்பட்ட கட்சியை முன்னிறுத்தி நீங்கள் இது போன்ற கேள்விகளை கேட்டிருக்கிறீர்கள். எனவே அவர்களுக்கெல்லாம் நாங்கள் அறிக்கையாக பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல, தமிழ்நாட்டில் மிகப்பெரிய தலைவராக இருந்தவர் சார்ந்த கொள்கை குறித்த ஒரு கருத்து வெளியாகும் போது அது குறித்த ஒரு முக்கியமான கட்சி நபரிடம் கருத்து கேட்பதுதான் இதனுடைய நோக்கம், இந்த நேர்காணலுடைய நோக்கம். இணைப்பில் வந்து எங்களுடைய பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி திரு கே பி முனுசாமி.
வணக்கம்.